சிறுவயது முதல் நடந்த வாழ்க்கை பயண போராட்டத்தில் தடம் பதித்து எந்த ஆதரவும் பின்புலம் இல்லாமல் ஒரு மனிதன் உச்சம் தொட முடியுமா? எம்ஜிஆருடன் கருத்து மாறுபட்டவர்கள் கூட அவரது நல்ல இயல்புகளை உணர்ச்சி பரவசத்துடன் சொல்கிறார்கள். மொத்தத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பே மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும் என்று தெய்வத்தாய் படத்தில் எம்ஜிஆர் பாடி நடித்ததை நிரூபிப்பதைப் போல அவரது வாழ்க்கை அமைந்துவிட்டது. இத்தனை சாதனை மனிதராக விளங்கிய எம்ஜிஆர் பிறந்தது 1917 ரேவதி நட்சத்திரத்தில். எம்ஜிஆருக்கு 2 மூத்த சகோதரிகளும் 2 மூத்த சகோதரர்களும் உண்டு. முதலாவதாக பிறந்த சகோதரி பெயர் காமாட்சி, இரண்டாவதாக பிறந்த மூத்த சகோதரர் பெயர் பாலகிருஷ்ணன், மூன்றாவது சகோதரி சுமித்ரா, நான்காமவர் சக்கரபாணி. பாலகிருஷ்ணனும் சுமித்ராவும் இலங்கையில் இருக்கும்போதே இறந்து விட்டார்கள். எம்ஜிஆருக்கு 2 வயதான போது மீண்டும் தாயகம் திரும்பினார்கள் பெற்றோர். நெருங்கிய உறவினர்கள் ஆதரிக்காத நிலையில் அப்பா கோபாலன் காலமானார். அதனால் தன் உறவினர் சிலர் ஏற்கனவே குடியிருந்த கும்பகோணம் நகருக்கு தாயார் சத்யபாமா தன் குழந்தைகளோடு வந்தார். கும்பகோணத்தில் உறவினர்கள் வேலு நாயரும் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியின் பின்பாட்டு பாடியவரான நாராயண நாயரும் சத்யபாமா குடும்பத்துக்கு உதவியாக இருந்தார்கள். எம்ஜிஆரும் சக்கரபாணியும் கும்பகோணத்தில் உள்ள ஆனையடி பள்ளியில் சேர்க்கப்பட்டார்கள். அங்கு எம்ஜிஆர் 3வது வகுப்பு வரை தான் படிக்க முடிந்தது. அதற்கு மேல் படிக்க குடும்பத்தில் உள்ள வசதியின்மை இடம் கொடுக்கவில்லை. பள்ளியில் படித்தபோது எம்ஜிஆர் பள்ளியில் நடந்த லவகுசா என்ற நாடகத்தில் லவனாக நடித்தார். இதுதான் எம்ஜிஆர் நடித்த முதல் நாடகமும் முதல் வேடமும் ஆகும். அப்போது மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி நாடகக்குழு கும்பகோணத்தில் முகாமிட்டு இருந்தது. லவகுசா நாடகத்தில் எம்ஜிஆரின் நடிப்பை பார்த்த நாராயண நாயர் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியாரிடம் எம்ஜிஆரின் அழகிய தோற்றத்தையும் சுறுசுறுப்பையும் கூறி கம்பெனியில் சேர்த்துக்கொள்ள சிபாரிசு செய்தார். தன்னையும் சேர்த்து கொண்டால்தான் தம்பியை நடிக்க அனுமதிக்க முடியும் என்று சக்கரபாணி சொல்ல இருவரும் நாடக குழுவில் சேர்க்கப்பட்டனர். படிக்க வேண்டிய வயதில் என் பிள்ளைகளை நடிக்க வைத்து பிழைக்கும் நிலைக்கு ஆளாகிவிட்டேனே என்று எம்ஜிஆரின் தாயார் கண்கலங்கினாராம். ஆரம்பத்தில் எம்ஜிஆருக்கு கும்பலில் ஒரு வேஷம், வாரத்துக்கு 4.5 சிபாரிசில் எம்ஜிஆருக்கு நல்ல வேஷங்கள் கிடைத்தன. கம்பெனியில் சகோதரர்களின் நண்பர் பி.யு. சின்னப்பா ராஜபாட்டானதும் அவருக்கு ஸ்திரீ பார்ட்டாக எம்ஜிஆர் நடித்தார். நாடக குழு சேர்ந்து எம்ஜிஆர் நடித்த முதல் நாடகம் மகாபாரதம். நடித்த வேடம் அபிமன்யு. 15 வயதுக்குள்ளாக எம்ஜிஆர் அந்த கம்பெனி நடத்திய 30 நாடகங்களுக்கு மேல் நடித்து புகழ் பெற்றிருந்தார். இதற்கிடையே கும்பகோணத்தில் இருந்த அவருடைய குடும்பம் சென்னைக்கு வர நேர்ந்தது. சென்னை வால்டாக்ஸ் ரோட்டில் எம்ஜிஆர் தன் குடும்பத்துடன் வசித்து வந்தார். அங்கு இருக்கும்போதுதான் எம்ஜிஆரின் மூத்த சகோதரி காமாட்சி தனது 16ஆம் வயதில் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார்.
சகோதரியின் மறைவு எம்ஜிஆரை மிகவும் பாதித்தது. அது மட்டுமல்ல, ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியார் நாடகங்களை சரிவர நடத்த முடியாத நிலையில் தத்தளித்ததால் எம்ஜிஆர் வருமானமின்றி அவதிப்பட்டார். அப்போது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருந்த உறையூர் மொய்தீன் நாடக கம்பெனியில் சேர எம்ஜிஆர், சக்கரபாணி இருவருக்குமே அழைப்பு வந்தது. அழைப்பை இருவரும் ஏற்றுக்கொள்ள ஒரு காரணமும் உண்டு. ஒரிஜினல் வாய்ஸ் கம்பெனியில் எம்ஜிஆருக்கு நல்ல மதிப்பு இருந்தபோது அவரது தொண்டை தகராறு செய்தது. மகரக்கட்டி ஏற்பட்டது. குரல் உடைந்தவர் இனிமையாக பாட முடியாது என்பதால் மதிப்பு குறையும் என்பதறிந்த எம்ஜிஆர் தன்னுடைய கௌரவத்தை இழக்க விரும்பாமல் 1930இல் விலகி மொய்தீன் கம்பெனி குழுவுடன் ஸ்பெஷல் நாடகங்களில் நடிக்க பர்மாவின் தலைநகர் ரங்கூனுக்கு புறப்பட்டார். ரங்கூனிலிருந்து திரும்பிய எம்ஜிஆரை மதுரை ஒரிஜினல் வாய்ஸ் கம்பெனி முதலாளி மீண்டும் அழைத்தார். எம்ஜிஆரும் சேர்ந்து கொண்டார். தொண்டை உடைந்து போனதால் கதாநாயகன் வேஷங்களை தன்னால் சமாளித்துக் கொள்ள இயலாது என்று உணர்ந்த எம்ஜிஆர் வீர விளையாட்டுகளை கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். கத்திச் சண்டை, கம்பு சண்டை போன்ற வீர விளையாட்டுகளில் பயிற்சி பெற்றார். எம்ஜிஆருக்கு மட்டுமின்றி நம்பியார், பி.யு. சின்னப்பா ஆகியோருக்கும் இந்த பயிற்சிகளை அளித்த குரு காளியன் ரத்தினம். சினிமாவில் நகைச்சுவை நடிப்பில் ஆரம்பகால முன்னணி நடிகர் அவர். அவரது காதல் மனைவிதான் நகைச்சுவை நடிகை ராஜகாந்தம். இந்த சமயத்தில்தான் சதிலீலாவதி படத்தில் நடிக்க முதலாளி எம். கந்தசாமி முதலியார் எம்ஜிஆரை சிபாரிசு செய்து இன்ஸ்பெக்டர் வேடத்தில் நடிக்க வைத்தார். இவரது மகன்தான் நடிகர் எம்.கே. ராதா. சதிலீலாவதியின் நாயகன் ராதா தான். அதைத் தொடர்ந்து டி.எஸ். பாலையா கதாநாயகனாக நடித்த இரு சகோதரர்கள் படத்தில் எம்ஜிஆர் மட்டுமின்றி சக்கரபாணியும் நடித்தார். தொடர்ந்து எம்ஜிஆருக்கு தச்சயஞ்சம், வீர ஜெகதீஷ், மாயா மச்சிந்திரா, பிரகலாதன், அசோக்குமார், சீதச்சனனம், தாசி பெண், ஹரிச்சந்திரா, பைத்தியக்காரன், மீரா, சாலிவாகனன், ஸ்ரீமுருகன் ஆகிய படங்களில் சிறு வேடங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சாலிவாகனன் படத்தில் கதாநாயகன் ரஞ்சன். அவருக்கு எதிரான விக்ரமாதித்தன் வேடம் எம்ஜிஆருக்கு. அவரது மந்திரிப்பட்டியாக சின்னப்பதேவர் நடித்தார். அதன் பிறகு ஜூபிட்டர் பிக்சர்ஸில் மாத சம்பளத்துக்கு எம்ஜிஆர் நடித்துக் கொண்டு இருந்தார். ராஜகுமாரி என்ற படத்தில் பி.யு. சின்னப்பா, டி.ஆர். ராஜகுமாரியை நடிக்க வைப்பதற்கு ஜூபிட்டர் பிக்சர்ஸார் திட்டமிட்டார்கள். குறைந்த பட்ஜெட்டில் படமெடுக்க யோசனை சொன்ன இயக்குனர் ஏ.எஸ்.ஏ. சாமி, ஸ்ரீமுருகன் படத்தில் எம்ஜிஆரும் மாலதியும் பரமசிவன் பார்வதியாக அற்புதமாக நடித்திருக்கிறார்கள். பொருத்தமான ஜோடியாகவும் இருக்கிறார்கள். அவர்களையே கதாநாயகன் கதாநாயகியாக நடிக்க வைத்து விடலாம் என்றார். செய்தியை கேள்விப்பட்ட எம்ஜிஆரால் நம்ப முடியவில்லை. தயாரிப்பாளர் ஒப்புக்கொள்ள படப்பிடிப்பு துவங்கியது. படத்திற்கு வசனம் கலைஞர் மு. கருணாநிதி. ராஜகுமாரி படத்தின் வெற்றி அவரை மக்கள் மத்தியில் பிரபலமடைய செய்தது. வீரத்தின் விளைநிலமான தமிழ் மக்களுக்கு எம்ஜிஆரின் வீரமிக்க நடிப்பு நிறைந்த படங்கள் உற்சாகமூட்டின.
எம்ஜிஆர் சக்கரபாணி இருவரும் படித்தது கும்பகோணத்தில் உள்ள ஆனையடி நகராட்சி பள்ளியில். அன்றைக்கு பள்ளியானது கூரை கட்டிடத்துடன் இருந்தது. எதிரே காயான்குளம். அந்த இடம் இப்போது காந்தி பார்க்காக மாறிவிட்டது. பள்ளி இருந்த இடம் கிளப்பாகி இருக்கிறது. இப்போது பள்ளி பழைய இடத்திலிருந்து சற்று இடம் மாறியிருக்கிறது. அந்த இடம் இப்போது கும்பகோணத்தில் நாகேஸ்வரம் வடக்கு வீதி என அழைக்கப்படுகிறது. முன்பிருந்தது அடுக்குமாடி கடைகளாக மாறிவிட்டன. கும்பகோணத்தில் எம்ஜிஆர் குடும்பம் இருந்தபோது அவர்களுக்கு உதவியாக இருந்தவர் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் பின்னணி பாடும் நாராயண நாயர். ஆனையடி பள்ளியில் எம்ஜிஆரையும் சக்கரபாணியையும் சேர்த்தது அவர்தானாம். பள்ளியில் படிக்கும்போது எம்ஜிஆர் மேல் சட்டை, இடுப்பில் சிறு வேஷ்டி, தோளில் சிறு துண்டு அணிந்து நடந்து செல்வதை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குமாம். எம்ஜிஆருக்கு படிப்பில் இருந்த ஆர்வம் போல விளையாட்டில் அதிக ஆர்வம் உண்டாம். அவருக்கு பிடித்தமான இனிப்பு ஜவ் மிட்டாய். எம்ஜிஆரிடம் காசில்லாத போது வசதி படைத்த பள்ளி தோழர்கள் வாங்கி தந்திருக்கிறார்களாம். கும்பகோணத்தில் அசேன் உசேன் என்ற இரட்டையர் குச்சி சண்டை, அடிதடி என எல்லா வகை சண்டையும் போடுவார்கள். அதை பார்க்க எம்ஜிஆர் மிகுந்த ஆர்வம் காட்டுவாராம். பள்ளியில் நடந்த லவகுசா நாடகத்தில் எம்ஜிஆரும் நடித்திருக்கிறார். இந்த நாடகம்தான் நாராயண நாயர் மூலம் எம்ஜிஆரை மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் சேர்க்க செய்தது. பள்ளி பதிவேட்டில் எம்ஜிஆரின் பெயர் ராமச்சந்திரன் என்றும், தந்தை பெயர் கோபாலமேனன் பெரிய தெரு என்றும், எம்ஜிஆர் பிறந்த தேதியாக 1916 மே 25ஆம் தேதி என்றும், வகுப்பு மலையாளி என்றும் குறிப்பிடப்பட்டிருந்ததாம். எம்ஜிஆர் பள்ளியில் சேர்ந்த தேதி டிசம்பர் 7, 1922. முதல் வகுப்பு ஆ பிரிவில் பள்ளியில் விட்டு வெளியேறியது 4ஆம் வகுப்பு தொடங்கிய சில நாட்களில், அதாவது ஜூலை 27, 1925 என்றும் உள்ளதாம். எம்ஜிஆர் தமிழக முதல்வரான பின் ஆனையடி பள்ளியில் அவரது உருவப்படத்தினை முனு ஆதி திறந்து வைத்தார். அக்டோபர் 30, 1977இல் தஞ்சை மாவட்ட பட்டதாரி மாநாடு கும்பகோணத்தில் நடைபெற்றது. அதில் கலந்து கொள்ள முதல்வர் எம்ஜிஆர் வந்திருந்தார். அப்போது நேரில் சென்று ஆனையடி பள்ளியை சுற்றி பார்த்தவர் பள்ளி பதிவேட்டில் தனது பெயர், தான் பள்ளியில் சேர்க்கப்பட்ட மற்ற விவரங்களை பார்த்தார். எம்ஜிஆரின் பள்ளி சீரியல் எண் 100 என்றும் சக்கரபாணியின் எண் 113 என்றும் இருந்ததாக எம்ஜிஆரின் பள்ளி தோழர் சுவாமிநாதனின் மகன் ஆதி மூலம் எம்ஜிஆருடன் உடனிருந்து கவனித்ததாக குறிப்பிட்டார்.